Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் மற்றும் தீவு கூட்டங்களையும் சேர்த்து 7516.6 கிலோமீட்டர். இந்தியா டேஷ் கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. ஆன்சர் வந்து 15,200. இந்தியாவின் தென்கோடி பகுதியான முன்பு பிக் மில்லியன் என்று அழைக்கப்பட்ட பகுதி எது பார்த்தீங்கன்னா இந்திராமுனை. இந்திய நிலப்பகுதியின் தென்கோடி முனை பார்த்தீங்கன்னா குமரி முனை. வடமுனை இந்திராக்குள் எங்கு அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர். இந்தியாவின் மிகப்பெரிய மடிப்பு மலை எது பார்த்தீங்கன்னா ஆரவல்லி மலைத்தொடர். எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 8848 மீட்டர். இந்தியாவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள டேஷ் தீவு முருகை பாறைகளால் ஆனது. ஆன்சர் வந்து லட்சத்தீவு. டேஷின் தென்கோடி முனையை இந்திரா முனை என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து நிக்கோபார். சிந்து நதி 2850 கிலோமீட்டர் நீளத்துடன் இந்திய பகுதியில் டேஷ் கிலோமீட்டர் நீளம் மலை மட்டுமே பாய்கிறது. ஆன்சர் வந்து 709 கிலோமீட்டர். தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் பார்த்தீங்கன்னா ஆனைமுடி. மான்சூன் என்ற சொல் மௌசிம் என்ற டேஷ் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் வந்து அரபு. உலகில் மிக அதிகளவு மழை பெறும் பகுதி பார்த்தீங்கன்னா மௌசின்ராம். மௌசின்ராம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா மேகாலயா. புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1973. குறைந்த அளவு நீரில் அதிக மகசூலை பெறுதல் மற்றும் தண்ணீர் பயன்பாட்டை மேம்படுத்த ஏற்படுத்தப்பட்ட திட்டம் பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா. ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்ட பயிர் எது பார்த்தீங்கன்னா கம்பு. பருத்தி உற்பத்தியில் சீனாவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் உள்ள நாடு பார்த்தீங்கன்னா இந்தியா. டேஷ் அலுமினியத்தினுடைய ஒரு வகையான ஆக்சைடு ஆகும். ஆன்சர் வந்து பாக்சைட். நல்கோ என்று அழைக்கப்படும் தேசிய அலுமினிய நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1981. இந்தியாவினுடைய முதல் பருத்தி நெசவாலை தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1818. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. தற்போது ஈரானில் அதிபர் தேர்தலில் யார் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து இப்ராஹிம் ரைசி. உலகின் மிக நீளமான தி ஃபிர்மினா கேபிள் என்ற கடலுக்கடியில் செல்லும் கேபிளை டேஷ் நிறுவனம் உருவாக்க உள்ளது. ஆன்சர் வந்து கூகுள். உலகிலேயே மூன்றாவது பெரிய வைரக்கல், அதாவது 1098 கேரட் எங்கு கண்டறியப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து போஸ்வானா. தற்போது இலங்கையில் சூரிய ஆற்றல் மூலம் எரிசக்தி உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் சுமார் 740 கோடி கடனை எந்த நாடு வழங்கியுள்ளது? ஆன்சர் வந்து இந்தியா. சுவிஸ் வங்கிகளில் டேஷ் தொகை இந்தியாவில் உள்ள தனிநபர்களும் இந்திய நிறுவனங்களும் சேமித்து வைத்துள்ளதாக அந்நாட்டின் தேசிய வங்கி அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஆன்சர் வந்து ரூபாய் 20,700 கோடி. தற்போது ஜெர்மனியில் சுமார் டேஷ் ஆண்டுகள் பழமையான ஓவியம் குப்பை தொட்டியில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆன்சர் வந்து 350 ஆண்டுகள். ஈரானுக்கு புதிய உளவு செயற்கைக்கோளான கனோபஸ் வியை வழங்கிய நாடு பார்த்திங்கன்னா ரஷ்யா. தற்போது எந்த நாட்டில் கன்னி வெடிகளை அகற்றுவதற்காக புதிய எலிகள் குழு நியமனம் செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து கம்போடியா. நீளத்தின் அலகு மீட்டர். ஒரு மீட்டர் அப்படிங்கிறது 100 சென்டிமீட்டர்.
பொருளினுடைய நிறைய அளவிட நாம் பயன்படுத்தும் தராசு பார்த்திங்கன்னா பொது தராசு அப்படின்னு சொல்கிறோம். இந்தியாவின் பழங்கால வானியலாளர் யார் பார்த்திங்கன்னா ஆரியப்பட்டர். ஒரு பொருள் அதனோட அச்சினை வந்து மையமாக கொண்டு இயங்கும் இயக்கம் வந்து அலைவு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. வெப்பத்தினுடைய எஸ்ஐ அலகு பார்த்திங்கன்னா ஜூல். கீழ்கண்டவற்றுள் மின்சாரத்தை உருவாக்கும் மீன் வகை எது பார்த்திங்கன்னா ஈல். நீராவியை வந்து குளிர்வித்து நீராக மாற்றக்கூடிய முறைக்கு பேர் வந்து ஆவி சுருங்குதல் அப்படின்னு சொல்கிறோம். ஓசோன் படலமானது எந்த வளிமண்டல அடுக்கில் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு வளிமண்டலம். அதிக வினைத்திறன் கொண்ட வாயுவிற்கு ஆக்சிஜன் என பெயரிட்டவர் யார் பார்த்தீங்கன்னா ஆண்டனி லவாய்சியர். நைட்ரஜனை கண்டறிந்தவர் யார் பார்த்தீங்கன்னா டேனியல் ரூத்தர்ஃபோர்டு. லத்தீன் மொழியில் செல்லுலா என்பதற்கு சிறிய அறை அப்படின்னு சொல்லிட்டு பொருள். 0.1 முதல் 0.5 மைக்ரோமீட்டர் வரையிலான அளவில் காணப்படுவது எது பார்த்தீங்கன்னா பாக்டீரியா. மனிதனினுடைய எலும்பு மண்டலம் எத்தனை எலும்புகளை உடையது பார்த்தீங்கன்னா 206. தைராய்டு சுரப்பியானது மனித உடலில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதியில் அமைஞ்சிருக்கு. வெப்பநிலையினுடைய அடிப்படை அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா கெல்வின். நமது சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன் வந்து ஃப்ராக்ஷிமா சென்டரி. இரும்பினுடைய குறியீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா Fe. John Dalton அணுக்கொள்கை வெளியிட்ட ஆண்டு 1808. காசநோய் வந்து டேஷ் பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. மைக்கோ பாக்டீரியம் டியூபர்குலே. கெல்வின் அலகானது கே என எழுதப்பட்டுள்ளது. மின்னூட்டம் டேஷ் என்ற அலகினால் அளவிடப்படுகிறது. ஆன்சர் வந்து கூலும். எடிசன் தன் முதல் மின் விளக்கை கண்டுபிடித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1879. ஐந்துலக வகைப்பாட்டு முறை டேஷ் என்பவரால் 1969ஆம் ஆண்டு முன்மொழியப்பட்டது. ஆன்சர் வந்து RH Whittaker. கீழ்கண்டவற்றில் மனிதனினுடைய அறிவியல் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஹோமோசேபியன்ஸ். ஆடி அப்படிங்கிறது எதிரொலிப்பின் மூலம் பிம்பத்தை உருவாக்கும் வழவழப்பான ஒரு சமதள பரப்பாகும். ஆன்சர் வந்து சமதள ஆடி. நிலவு பூமியை சுற்றி வர ஆகும் காலம் பார்த்தீங்கன்னா 27 நாட்கள். ஆடி மையத்துக்கும் முதன்மை குவிய தொலைவுக்கும் இடைப்பட்ட தொலைவு தான் வந்து குவிய தொலைவு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. டேஷ் என்பவரால் தொலைநோக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. ஹான்ஸ் லிஃபர்ஷே. மின்னோட்டத்தினுடைய எஸ்ஐ அலகு பார்த்தீங்கன்னா ஆம்பியர். எதிரொலிக்கப்பட்ட கதிர்கள் முதன்மை அச்சில் குவியும் புள்ளி அல்லது முதன்மை அச்சிலிருந்து விரிந்து செல்வது போல் தோன்றும் புள்ளி வந்து குவியம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. பொருளின் அளவிற்கான எஸ்ஐ அலகு வந்து மோல். ஒளி செறிவினுடைய அலகு வந்து கேண்டிலா. விசையின் விளைவினை டேஷ் எனப்படும் இயற்பியல் அளவை கொண்டு கணக்கிடலாம். ஆன்சர் வந்து அழுத்தம். விசையினுடைய எஸ்ஐ அலகு வந்து நியூட்டன். ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் நேர்கோடு வந்து முதன்மை அச்சு. வளிமண்டல அழுத்தத்தை அளவிட உதவும் கருவி பாரோமீட்டர். ஒரு பொருளினுடைய இயக்கத்தை எதிர்க்கும் விசைக்கு வந்து டேஷ் என்று பெயர். ஆன்சர் வந்து உராய்வு. ஆடியின் பரப்பில் முதன்மை அச்சு ஆடியை சந்திக்கும் புள்ளி ஆடி மையம். டேஷ் ஆடிகள் வளைவு ஆடிகளின் ஒரு வகையாகும். ஆன்சர் வந்து கோளக ஆடி. ஆடி மையம் டேஷ் எனும் ஆங்கில எழுத்தால் குறிப்பிடப்படுகிறது. ஆன்சர் வந்து பி. ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் நேர்கோடு வந்து முதன்மை அச்சு. கோளத்தினுடைய மையத்துக்கும் அதன் முனைக்கும் இடைப்பட்ட தொலைவு வந்து வளைவு ஆரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது.
பருப்பொருளினுடைய அடிப்படை அலகு வந்து அணு. எந்த மூலக்கூறானது ஒரு ஆக்சிஜன் அணு மற்றும் 2 ஹைட்ரஜன் அணுக்கள் இணைப்பினால் உருவாகிறது? ஆன்சர் வந்து நீர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.